அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்முடைய மூளைக்கு ஒரு குறிப்பிட்ட அதிர்வுகளை கொடுத்துட்டு இருக்கும்போது போதைப் பொருள் உபயோகிக்கும் போது என்ன மாதிரியான ஒரு ஃபீலிங் வருமோ அந்த ஃபீலிங் வந்து நம்முடைய மூளை நமக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த விதமான போதைப் பொருளையும் உபயோகிக்க வேணாம். போதைப் பொருள் உபயோகிக்கிறதுனால ஏற்படக்கூடிய உடல்நல குறைபாடுகள் நமக்கு ஏற்படாது. இதில் இருக்க மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இதுவும் போதைப் பொருள் மாதிரி தான், நம்ம இதுக்கு அடிமையாக வேண்டியது இருக்கும். இந்த போதையை அனுபவிக்க நமக்கு தேவை என்ன அப்படின்னா, ஒரு கம்ப்யூட்டர், ஒரு நல்ல ஹெட்செட், இல்லைனா ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான போதைப் பொருளுக்கும் இணையான அந்த போதை உணர்வை தூண்டக்கூடிய அந்த அதிர்வலையை ஜென்ரேட் பண்ணுற மியூசிக் இவங்ககிட்ட இருக்குது. இது வந்து ஃப்ரீ கிடையாது. நம்ம சில டாலர்கள் கொடுத்தா மட்டும்தான் அந்த மியூசிக்கை வந்து டவுன்லோட் பண்ண முடியும். சில இது மட்டும் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. அதில் ஒன்று ஆல்கஹால். நான் ஆல்கஹால் ட்ரை பண்ணி பார்த்தேன். உண்மையாகவே ஒரு விதமான போதை வந்து ஏற்பட தான் செய்யுதுன்னு தான் சொல்லணும். இதை நூறு பேர் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா எண்பது பேர் போதை ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. மீதி இருபது பேர் தங்களுக்கு எந்த விதமான உணர்வும் ஏற்படலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வெப்சைட்ஸ்லாம் இன்டர்நெட்லேயே அவைலபிளாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் இதுக்கு பெரிய லெவல் மார்க்கெட் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போவே இதில் வந்து ஃபேக் வெப்சைட்ஸ் நிறைய வந்துடுச்சு. ப்ரொஃபஷ்னலாக இதை பண்ணுற வெப்சைட்ஸில் இதை சவுண்டை நம்ம மூளைக்கு கொடுக்கும்போது அந்த போதையை உணர முடியுது. ஃபேக் வெப்சைட்ஸில் வந்து அந்த அளவுக்கு இல்லை. ஸோ வெப்சைட் பேர் எதுவும் நான் சொல்ல விரும்பலை இங்கே, ஒருவேளை அது உங்களை தப்பாக வழி நடத்தும் அப்படின்றதுனால. ஸோ இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. நன்றி.